எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாதொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்ற ரெண்டு வரி எல்லா அந்த ஆனந்த விகடன் பத்திரிகையில பொதுவா போடுவாங்க, எல்லாருமே பார்த்திருப்போம். அதை எழுதினது யாருன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா சில பேருக்கு தெரியாமே இருந்திருக்கும். அந்த வரியை கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா thayumanavar என்கின்ற மகான். நம்ம நாட்டுல நிறைய மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய மகான்களிலே ஒருவர் தான் thayumanavar. சித்தாந்த முத்தி முதலே என்ற அந்த வரிக்கும் கூட சொந்தமானவர் thayumanavar தான். அதனால் இப்பொழுது நாம் தாயுமானவரை பற்றி சிறிது சிந்தித்துவிட்டு பிறகு அந்த வரியினுடைய அர்த்தத்திற்குள்ளே செல்லலாம். thayumanavar பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவருடைய தந்தையார் பெயர் கேடிலியப்ப பிள்ளை. அவர் வந்து திருச்சிராப்பள்ளி இலே thayumanavar பிறக்கின்றார். அதற்கு முன்னதாக கேடிலியப்ப பிள்ளை அவர்கள் வேதாரண்யத்திலே இருக்கின்றார். அவருடைய மனைவியின் பெயர் கஜவல்லி. அவர்கள் இருவருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையின் பெயர் சிவசிதம்பரம். அப்பொழுது கேடிலியப்ப பிள்ளை வேதாரண்யத்தில் உள்ள திருக்கோவிலிலே நிர்வாக பொறுப்பிலே இருக்கிறார். அதாவது பூஜைக்கு எல்லா பொருள்களும் ஒவ்வொரு காலத்து நிகழ்வுக்கும் சரியாக செல்கிறதா மற்றும் பணத்திற்கான போக்குவரத்து அனைத்தையும் பார்க்கின்ற ஒரு நிர்வாக பொறுப்பிலே இருக்கிறார் கேடிலியப்ப பிள்ளை அவர்கள். அப்பொழுது அந்த ஊரிற்கு நாயக்கர் மன்னர்கள் ஆட்சி காலம். திருச்சியிலே ஆண்டு கொண்டிருந்த நாயக்க மன்னரான முத்துகிருஷ்ண நாயக்கர் என்பவர் அந்த வேதாரண்ய திருக்கோவிலுக்கு வருகிறார். அப்போதெல்லாம் அமாவாசை திருநாட்களிலே மன்னர்கள் வந்து கடலாடுவது வழக்கம். அதுபோல வந்திருக்கும் நேரத்திலே கேடிலியப்ப பிள்ளையினுடைய நிர்வாக பொறுப்பையும் அவர் இப்போ ஒருத்தர் வராங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் செய்யறதெல்லாம் பார்த்து வியந்து போறார் மன்னர். உடனே என்ன கேட்கிறாருன்னா, திருச்சிக்கு என்னோட வந்துருங்க, வந்து அரண்மனைக்கு கூப்பிடுறார் இந்த முத்துகிருஷ்ண நாயக்கர். சரி அப்படின்னு கேடிலியப்ப பிள்ளையும் என்ன பண்றார், தன்னுடைய அண்ணனுடைய பெயர் வேதாரண்யம், தன்னோட குழந்தையான சிவசிதம்பரத்தை அண்ணனுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால அண்ணா கிட்ட ஸ்வீகாரம் குழந்தைய கொடுத்துட்டு இவரும் தன்னுடைய மனைவியுமா திருச்சிக்கு வந்துடுறாங்க. இங்க வந்து அவர் ஒரு சீஃப் அக்கௌண்டன்ட் போஸ்ட்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி போஸ்ட்ல கேடிலியப்ப பிள்ளை அங்கே திருச்சியிலே இருக்கிறார். அப்ப ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு இல்லையா, அதனால அவருக்கு இன்னொரு குழந்தை வேணுங்கிற ஆசை, ஒரு குழந்தை வேணும் அவங்களுக்குன்றதுனால, அதனால திருச்சியில் இருக்கின்ற அந்த தாயுமானவருடைய சன்னதிக்கு சென்று ஒவ்வொரு முறையும் வணங்கி வேண்டு வருவது அவரோட வழக்கமா இருந்தது. அப்படி இருக்கும் சமயத்தில தான் அவருக்கு thayumanavar மகனாக பிறக்கின்றார் கேடிலியப்ப பிள்ளைக்கு. அந்த தாயுமானவரோட வரலாறை பத்தி எல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பெருசா சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு சிவனுக்கு பூஜை செய்கின்ற சிவபக்தையான ஒரு பெண்மணிக்கு பேறுகால நேரத்திலே அவளுடைய தாயாரால் வர முடியவில்லை. திருச்சியிலே காவேரி வெள்ளம் புரண்டோடுகின்றது. பூம்புகாரிலேந்து அவ அம்மா வரணும். ஆனா அவங்க அம்மா வர நேரம் பார்த்து வெள்ளம் கரையை புரண்டு ஓடுது. இந்த ரத்னாவதி என்கின்ற பெண் அம்மா வந்தாதான் அவங்களுடைய பேறுகால நேரத்துக்கு உதவியா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கிற அம்மா வரவே இல்லை. அந்த சிவபெருமான திருச்சியில் இருக்கிற சிவபெருமானுக்கோட பேர் வந்து மாத்ருபூதேஸ்வரர்னு பேரு. அந்த சிவபெருமான வேண்டும் பொழுது அந்த தாயுமானார், தாயுமானார்னா அவர் தந்தை தான், ஆனால் தன்னுடைய பக்தைக்காக அவர் தாயும் ஆகின்றார். தாயாக மாறி ஒரு பெண்ணாக மாறி தன்னுடைய பக்தைக்காக பேறுகாலத்திலே உதவி செய்ய வருகின்றார். ஒரு மருத்துவர் மாதிரி வராங்க. வந்து அந்த பெண்ணோட இருந்து அந்த பெண்ணிற்கு தன்னோட அவளுடைய தாய் உருவம் எடுத்து வருகின்றார். குழந்தை நல்லபடியிலே பிறக்கின்றது. கூட இன்னும் இரண்டு நாட்கள் இருந்து அந்த குழந்தையையும் பேணி அந்த பெண்ணையும் பேணி இவர் இருக்கின்றார். அதுக்குள்ள இங்க வடிகால்ல வெள்ளம் எல்லாம் வடிஞ்சிருது. அவங்க அம்மா அந்த கவலையோட பொண்ணு என்ன பண்ணாலோ அப்படிங்கிற கவலையோட வந்து நிக்கிறா. அப்ப இந்த பொண்ணு பார்த்து அதிர்ச்சியாரா, இங்க ஒரு அம்மா இருக்கா, வந்ததும் ஒரு அம்மான்னும் போதே அந்த சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறார். அப்பதான் தெரிகிறது தன்னோட பக்தைக்காக அவன் தாயாக உருமாறி பேறுகாலத்துல வந்து உதவி செய்தார்னு. இன்னைக்கு கூட நீங்க திருச்சிக்கு போனீங்கன்னா அந்த வரலாறு கல்வெட்டுல அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. அதனால அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த தாயுமானவருடைய பெயரையே அவருடைய அனுகிரகத்தால் பிறந்த குழந்தை என்பதனால் தன்னோட குழந்தைக்கு இரண்டாவது குழந்தைக்கு அவர் சிவ தாயுமானவர்னு பெயர் வைக்கிறார். அப்படி பிறந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கிறார். கேடிலியப்ப பிள்ளையில அவர் வந்து சாஸ்திரங்கள் தோத்திரங்கள் எல்லாத்தையும் படிக்க வைக்கிறார். இந்த thayumanavar வடமொழியிலும் பயங்கர புலமையா இருக்கார். அதே நேரத்து தமிழிலும் புலமை இருக்கு இவர்கிட்ட. இந்த மாதிரி அவர் நல்ல அறிவோடும் ஞானத்தோடும் இருக்காரு. இப்படி காலம் செல்ல செல்ல கேடிலியப்ப பிள்ளை வந்து இறந்து போயிடுறார் ஒரு காலத்துக்கு அப்புறம். அப்ப அவருடைய முத்துகிருஷ்ண நாயக்கரின் மகனான விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் ஆட்சிக்கு வர்றார்.
அவர் என்ன பண்றாருன்னா, இவரோட மகன் இருக்காரு thayumanavar, இவரும் ரொம்ப சிறந்த அறிவாளியாவும் இருக்கிறதுனால இவரையே நம்ம அவங்க அப்பா இருந்த போஸ்டுக்கு போட்டுக்கலான்னு தாயுமானவரையே அமர்த்துகிறார் தன்னோட அரண்மனையில். அதே அந்த சீஃப் அக்கௌண்டன்ட் வேலை மாதிரி அந்த கணக்குகள் போக்குவரத்தை பார்க்கறதுக்கெல்லாம் அவர் அந்த வேலைக்காக வைத்துக் கொள்கின்றார். அதனால் காலம் அந்த மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த தாயுமானவருக்கு பெரிதாக இந்த வாழ்க்கையிலே வந்து அவ்வளவா அவ்வளோ நாட்டம் இல்லை. நல்ல வசதி இருக்கு, அவருக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கையில பணம் இருக்கு, நல்ல அறிவு இருக்கு. ஆனா அவருக்கு ஏதோ ஒரு தேடல் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அதனால அவர் தினமுமே என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, அந்த தன்னுடைய அலுவலக வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிருவாரு. அந்த முடிச்ச கையோட தினமும் போய் அங்க thayumanavar சன்னதியும் பார்த்துட்டு அங்க இருக்கிற அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய மூர்த்தத்துக்கு முன்னால போய் அவர் அங்க அமர்ந்துப்பார். அமர்ந்து கொண்டு விட்டு அவருக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஞான தேடல் இருந்து கொண்டே இருந்தது தாயுமானவருக்கு. அதற்கான வழி என்ன, எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு தினமும் போய் அந்த தட்சிணாமூர்த்தியோட முன்னால அமர்ந்து தியானம் பண்ண ஆரம்பிப்பார் thayumanavar. நீங்க பார்த்திருக்கீங்க இல்லையா, தட்சிணாமூர்த்திய கோவில்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அவர் கீழேயும் ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனத்குமாரர், சனத் சுஜாதீதர் அப்படின்னு ஒரு நாலு பேர் அமர்ந்திருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி வந்து ஒரு அமர்ந்த நிலையில அமர்ந்திருப்பார். நடராஜா வந்து ஆடல் கோலத்துல இருப்பாரு. நம்ம தட்சிணாமூர்த்தி வந்து அமர்ந்த கோலத்துல இருப்பார். இவரோடது பொட்டன்ஷியல் எனர்ஜி, அவரோடது கைனெட்டிக் எனர்ஜி. இந்த அமர்ந்த நிலையில இருக்க தட்சிணாமூர்த்தி முன்னாடி மனம் அடங்குவதற்காக இந்த thayumanavar அமர்ந்து கொண்டிருப்பார். இந்த அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்களே இந்த நாலு பேரு யாருன்னு பார்த்தாக்கா, நிறைய பாடல்கள் நம்ம தாயுமானவரோட பாடல்லாம் எடுத்தோம்னா இந்த மனோநிலையை பத்தி, நம்ம மனசானது எப்படி அலைப்பாயுது, இந்த மனதை பத்தின அந்த சித்தாந்த கருத்துக்கள்லாம் நிறைய இருக்கும் thayumanavar பாடல்ல. இந்த மனோநிலையை எப்படி இந்த சைவ சித்தாந்தம் எப்படி பேசுது அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுக்கு மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் அப்படின்ற நாலு வகையில அந்த மனசானது வேலை செய்யுது எல்லாருக்கும். இப்போ இந்த உங்க மனசு வச்சதுனாலதான் நீங்க எல்லாரும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டு எல்லா நிகழ்வுகளையும் ரசித்து பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த மனம் ஒரே நிலையில இதையே பார்த்துக்கிட்டு இருக்குமா? பார்க்காது. இப்படி பார்க்கும், அங்க என்ன ஃபேன் சுத்துதா பார்க்கும், இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கும். இந்த மனம் ஒரு நிலையில இருக்காது, போய் போய் சென்று பற்றும் இந்த மனம். இப்போ நம்ம இங்க உட்கார்ந்துகிட்டே இருக்கோம், அங்க ஏதோ ஒண்ணு ஆடுற மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா இந்த மனம் இங்க இருந்து பார்க்கும், ஏதோ ஒண்ணு ஆடுதே அது என்னது அப்படின்னு இந்த மனம் இந்த நிலையை விட்டு இன்னொன்னத்தை போய் பற்ற பார்க்கும், ஆடிக்கிட்டு இருக்கேன்னு. மன அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறது புத்தி. இந்த புத்தி உடனே என்ன பண்ணும், அதுல போய் அது பாம்பா கயிறா, அது ஒருவேளை பாம்பா இருக்குமா கயிறா இருக்குமா, சரி எதுவானா இருக்கட்டும் போ அப்படின்னு அடங்கிறது ஒரு நிலை. மூணாவதான இந்த அகங்கார நிலை என்ன பண்ணும்னா அதை போய் பார்க்கறதுக்கு தூண்டும். அதை போய் அது பாம்பா இல்லைன்னா அது கயிறான்னு தான் போய் பார்த்துடலாமே, அது என்னன்னு தான் பார்த்துருவோம், நம்மளை எழுப்பும். அப்ப போய் இது போய் அது பாம்பா கயிறான்னு போய் பார்க்கும். இது வந்து புத்தியோட நிலை. அதுக்கு அகங்காரத்தோட நிலை. அதுக்கு அடுத்த நிலைக்கு வந்தோம்னா சித்தம். சித்தம் போய் அங்க பாக்குது, சே இது ஒண்ணும் பாம்பு இல்ல கயிறு தான். அப்ப கயிறுன்றத அதை எது ஏத்துக்குது? அந்த சித்தமானது புத்தியில வந்து அதை ஏத்துக்குது. அதாவது மனம் போய் ஒண்ணு பற்றுது, அந்த புத்தியானது அதுவா இதுவான்னு ஆராய்ச்சி பண்ணுது. அகங்காரம் அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கணும்ன்ற விருப்பத்துக்கு உள்ளாகுது. அந்த சித்தம் அது என்னன்றத முடிவு பண்ணிடுது. அந்த முடிவு பண்ண அந்த கயிறு தான்றதை தன்னுடைய சித்தத்துல போட்டுடுறது அந்த மனமானப்பட்டது. அந்த சித்தத்துல ஒண்ணு நீங்க போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது லேஸ்ல அதுல இருந்து நீங்க எடுக்கவே முடியாது. இப்ப நீங்க ஒருத்தரை நல்லவர்னு நினைச்சிட்டீங்கன்னா அவரை பத்தி என்ன குறை சொன்னாலும் உங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. அவர் நல்லவர் தான் தீர்மானத்துல இருப்பீங்க. எப்போ அது சித்தத்துல போய் உட்கார்ந்துருச்சுன்னா அந்த பதிவு எல்லாம். இப்ப கெட்டவர்னு தீர்மானிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் உங்க சித்தம் அதை ஏற்காது, அதையே தான் இருக்கும். அதனாலதான் ஆஹ் இவர் கூட பாடுவாரு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். அந்த சித்தத்துல கொண்டு போய் அந்த சிவபெருமான போய் நிறுத்திட்டாங்கன்னா அவங்களால அந்த சிவபெருமான அந்த சித்தத்திலேருந்து எடுக்கவே முடியாது. அதனால மாணிக்க வாசகரும் பாடுவாரு, சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட. அப்ப சித்தத்துல போடுற விஷயம் எல்லாமே கரெக்டா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இருக்காது. இப்ப உங்களையே யாராவது ஒருத்தரை கேக்குறீங்க, உங்க கல்யாண நாள் என்னன்னு யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க, ஆம்பளைங்க கிட்ட, அப்படி இப்படின்னு ரொம்ப யோசிப்பாங்க. அவங்களுக்கு அது எது தேவையோ அதை தானே அவங்க சித்தத்துல போடுவாங்க, தேவையில்லாததெல்லாம் யாரும் சித்தத்துல கொண்டு வைக்கிறது இல்ல. அந்த மாதிரி இந்த நான்கு நிலையும் கையாள்கிறத சித்தாந்தம் ரொம்ப அழகா பேசுது. அதத்தான் இங்க நமக்கு thayumanavar பாடல் எல்லாம் ரொம்ப அழகா சொல்றாரு.
மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா குரங்கின் கை மாலை மாதிரி இருக்குமா. குரங்கு கையில ஒரு மாலை பாட்டா எப்படி இருக்கும்? இங்க போகும் அங்க போகும், இங்க பிடிக்கும் இப்படி போடும், கழுத்துல போடும், கையில மாட்டும், இப்படி அலப்பாயும். அதே மாதிரி தேரை பாம்பின் வாய் தேர மாதிரி புத்தி, புத்தி இதுவா அதுவா அதுவா முழுங்கலாமா வெளில வந்துருமா, ரெண்டு நிலையில இருக்கின்றது அந்த புத்தி. அத அகங்காரம் என்னன்னா யானையின் வாய் கரும்புங்கிறார் thayumanavar. அது கசக்கி கிசக்கி நம்மள ஒரு வழி பண்ணிடும். அந்த மாதிரி இந்த நாலுத்துக்குமே அவர் ரொம்ப அழகான அந்த சித்தாந்தங்களை எல்லாம் தன்னோட பாடல்கள்ல thayumanavar ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா இதேதான் உங்களுடைய இந்த சைக்காட்ரிக்ல இப்ப எல்லாருக்குமே டிப்ரெஷன், மனசு சரியில்லை, எல்லாரும் டாக்டர் கிட்ட போகும்போது அவங்க என்ன பண்றாங்க, கவுன்சிலிங் கொடுக்கறேன்னு சொல்றாங்க. இதுல நாலு விதம் இருக்கு இந்த மனம் பேதலிக்கிற நிலையில. அத சித்தாந்தங்கள் ரொம்ப அழகா சொல்லுது. இப்போ நீங்க மனதளவுல அந்த விஷயங்கள் இத ஒண்ணு இங்க போய் அங்க போய் அங்க போய் ஒரு ஸ்திரமா இல்லாம பண்ணும்பொழுது அப்ப ஏற்படுகின்ற மனோநிலையை சரி பண்ணி முடலாமா. அடுத்த நிலையில புத்தியில கொண்டு போய் அந்த விஷயம் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா புத்தி சுவாதீனம்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் சரி பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்து சித்தத்திலேயே கொண்டு போய் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டோம்னா சித்த சுவாதீன நிலைக்கு போயிடுவாங்க. அவங்களெல்லாம் சரி பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த மாதிரியான பிர- பிரச்சனைகள் எல்லாம் வராம ஒருத்தருக்கு நாம நம்மள நம்ம மன ஆரோக்கியத்தை எல்லாம் நம்ம காத்துக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நல்ல தோத்திரங்களையும் சாஸ்திரங்களையும் எல்லாரும் பக்தியிலையும் இறைவனுடைய நாமாக்களையும் நம்ம சித்தத்துல நம்ம பதிய வச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தேவையில்லாத எதுவுமே நமக்கு அந்த மாதிரியான வியாதிகள்லாம் வராதுன்னு இந்த சித்தாந்த கருத்துக்கள்லாம் பார்த்து மருத்துவர்களே ரொம்ப வியந்து போறாங்க. ரெண்டாவது, நீங்க தட்சிணாமூர்த்தி மூர்த்தத்தை பார்த்திருப்பீங்கல்ல, அவர் கண்ணை திறந்துட்டு இருப்பாரா கண்ணை மூடிக்கிட்டு இருப்பாரா கோவில்ல? பார்த்திருக்கீங்களா? பார்த்தா எப்படி தெரியும் அவரை பார்த்தா? நாளைக்கு போய் பாக்குறேன்றீங்களா? நிக்கும் பொழுது பார்த்தா கண்ணு என்ன மாதிரி இருக்கும்? நம்ம நின்னுக்கிட்டு தட்சிணாமூர்த்தியை பார்த்தா கண்ணை மூடின நிலையில தெரியும். நம்ம அப்படிதானே கோவிலை சுத்தி வரோம். அதே நம்ம கீழே உட்கார்ந்துகிட்டு தட்சிணாமூர்த்தியை பார்க்கும் பொழுது கண்ணு திறந்த நிலையில இருக்கும். அப்போ எவ்வளவோ படித்தவர்கள் தான் சனகர் சனந்தனர் இவங்க எல்லாருமே நிறைய விஷயங்க படிச்சவங்க தான். ஆனா ஏதோ ஒரு தேடல், அவங்களுக்கு மன நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு போராட்டம். அத போ இததான் யார்கிட்ட வந்து உட்கார்றாங்க? தட்சிணாமூர்த்தி கிட்ட. எப்ப அது அவங்களுக்கு அப்ப கிடைக்கும்னா அந்த பேச்சற்ற நிலைக்கு நம்மளுடைய சித்தமான அறிவு செலுத்தும் பொழுது. அததான் அருணகிரிநாதருக்கு முருகரும் உபதேசம் பண்ணுவார், சும்மா இரு என்று சொல்லலுமே அப்படின்னு. சும்மா இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். சும்மா இருன்னா மனசை அலப்பாய விடாம ஒரே நேர்கோட்டுல இறைவனை பத்தி நினைக்கிற அந்த நிலை.
அந்த நிலையில தான் தட்சிணாமூர்த்தியானது அமர்ந்திருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தி கிட்டதான் இந்த thayumanavar போயிட்டு வந்துன்னு அங்க இருந்து இருக்கார். ஆனா அவர் எப்பவுமே ஒரு குரு வேணும் தனக்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்ப அங்க திருச்சியில அவருக்கு ஒரு ரொம்ப அவர் எதிர்பார்த்தபடியே ஒரு மௌன குரு அப்படின்னு மந்திர குருவே தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே அப்படின்னு சொல்லுவார் thayumanavar. ஒரு மௌன குருன்றவர் அவருக்கு குருவா கிடைக்கிறார். அவருக்கு நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, எல்லா வகையான தீட்சையும் அவருக்கு குரு கிட்டேந்து தாயுமானவருக்கு கிடைக்குது. எல்லா அதனால ஆனா மௌ இவருக்கு தவ தான் வந்து துறவியாயிடணும்னு நினைக்கிறார். ஆனா மௌன குரு என்ன சொல்றார், உனக்கு திருமணம் ஆகும், நீ திருமண வாழ்க்கையில கொஞ்ச நாள் இருந்துட்டு நீ அதுக்கு அப்புறமா வா, வந்தையானா உனக்கு வந்து நான் அப்புறமா இந்த தவ கோலத்துக்கு நீ வரலான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த நிலையில இவருக்கு தீட்சையெல்லாம் கிடைச்சி இவர் தியானம் யோகம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சதும் அவருக்கு பல விஷயங்கள் ஞானங்கள்லாம் நிறைய வந்துருது தாயுமானவருக்கு. அவர் வந்து தன்னோட அரசியலுக்கு தேவையான எல்லா வேலையும் பண்ணாரும் அருளும் அவருக்கு ஏகமா சித்திக்குது. அதனால அங்க இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையிலையும் இருக்காங்க. ஒரு முறை ராஜா என்ன பண்றார், தாயுமானவருக்கு ஒரு சால்வையை கொண்டு வந்து கொடுக்கிறார். ரொம்ப உயர்ந்த சால்வை அவருக்கு கிடைச்சதை தாயுமானவருக்கு கொடுத்து இந்த சால்வையை நீங்க எடுத்துக்குங்கன்னு சொல்றார். சரின்னு இவர் இதை வாங்கிக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த அரசவையில அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து, ராஜா ராஜா நீங்க வந்து ஒரு சால்வையை கொடுத்தீங்களே தாயுமானவருக்கு, அவர் அதை என்ன பண்ணார் தெரியுமா? அவர் வந்து அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு பிச்சைக்காரி கிட்ட, ஒரு திண்ணையில படுத்துக்கிட்டு இருக்க பிச்சைக்காரி கிட்ட அதை போத்திட்டாரு அப்படின்னு வந்து ராஜா கிட்ட சொல்றார். என்னடா இது, அவ்வளோ விலை உயர்ந்த சால்வையை கொடுத்தோம், இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை நேர கேட்கவும் முடியல அவர் ராஜாவால. அப்புறம் thayumanavar வந்தது கேட்கிறார், ஆஹ் ஐயா நான் உங்களுக்கு ஒரு சால்வை கொடுத்தேன், நீங்க உபயோகப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றார். உடனே thayumanavar என்ன சொல்றார், ஓ அதுவா, அதை நான் அகிலாண்டேஸ்வரிக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றார். அகிலாண்டேஸ்வரிக்கு கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்றார், நேர போய் திருச்சி திருவானைக்கா கோவில்ல இருக்க, சரி அகிலாண்டேஸ்வரிக்கு தானே கொடுத்தேன்னு சொன்னாரு, போய் பாத்துரலான்னு போறார். போனா akilandeshwari மேல அந்த சிவப்பு சால்வை போட்டிருக்கு. அங்க இருக்க குருக்களை கூப்பிட்டு, அப்பா இந்த சிவப்பு சால் சால்வை யார் கொடுத்தது? இவரா பச்சை கலர் புடவையை தான் குருக்கள் அன்னைக்கு அம்பாளுக்கு கட்டியிருக்காரு, சால்வையே போத்தல அன்னைக்கு அம்பாளுக்கு. இவரா என்னடா இது ராஜா இப்படி கேக்குறாரு ஆனா இன்னைக்கு சேப்பு புடவை தான் சாத்திருக்கோம் அம்பாளுக்கு, ஆஹ் பச்சை புடவை தான் சாத்திருக்கோம், இல்லையே சிவப்பு கலர் சால்வை சாத்திருக்கே, அதான் போச்சு நமக்கு வேலை. இவருக்கு தெரியல கண்ணுக்கு, ராஜாவுக்கு மட்டும் அது தெரியுது. இல்லைன்னா பச்சை புடவை தான் சாத்திருக்கோம், பச்சை புடவை தான் சாத்திருக்கோன்றார். அப்ப அந்த ராஜாவுக்கு புரிஞ்சிடுது, இல்ல இது வந்து தாயுமானவருடைய வேலை தான், அம்பாள் நமக்கு உணர்த்தரா, அவர் வந்து எல்லா பெண்களையும் akilandeshwari ரூபமாவே தான் பார்த்திருக்கார் thayumanavar, அதனால தம் மேல அந்த சால்வை இருக்கா மாதிரி உணர்த்துறா நினைச்சுக்கிட்டு நேரா ராஜா thayumanavar கிட்ட வந்து, ஐயா ரொம்ப சந்தோஷம், நீங்க akilandeshwariக்கு தான் கொடுத்தீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒரே ஒரு விண்ணப்பம், இனிமே வேலைக்கு வராதீங்க. ஏன்னா இவருடைய அருளும் இவரோட இதெல்லாம் பார்த்துட்டு அவரால் முடியல, இவர்கிட்ட இவரை வேலை வாங்குற தகுதி இவருக்கு இல்லைன்னு நினைக்கிறார். ஏன்னா இந்த யோகா நிலையில படிப்படியா போக போக அத்தனை சித்துக்களுமே கை கூடும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி இவருக்கும் கை கூடுது தாயுமானவருக்கு. நீங்க கொஞ்சம் வேலைக்கு வர வேண்டாம், உங்களுக்கு ஆனா மாசாந்திர சம்பளத்தை கொடுத்துடுறோம், ஆனா நீங்க போய் இருந்துக்குங்க, ஆனா உங்ககிட்ட வேலை வாங்க முடியாதுன்றார். இவருக்கு சரின்னுன்றார். இவருக்கு தான் ரொம்ப சந்தோஷமாச்சு, இறைவனை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், துறவரம் போனோங்கிறது. இவர் போய் இருக்கார். காலம் போய்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கச்சு இந்த விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரும் இறந்து போயிடுறார். இறந்து போனதும் அவர் மனைவி ஆட்சிக்கு வர மாதிரி ஆயிடுது மீனாட்சி. அவங்க தான் ஆட்சி பண்ணும்போது அவங்களுக்கு சரியான ஆள் இல்லை அவங்களுக்கு கூட. அப்ப மறுபடியும் தாயுமானவரை கூப்பிட்டுக்கலாம் இந்த வேலைகளுக்கெல்லாம் நினைக்கிறாங்க. சரி, இவரும் சரி வேற வழி இல்லாம வந்து உதவி பண்றதுக்கு வேலைக்கு வரார் thayumanavar. அவர் அந்த யோகத்திலையும் அந்த ஞான நிலையிலேயே இருக்கிறதுனால அவங்களெல்லாம் பார்த்தாலே ஒரு தேஜஸ் இருக்கும். காலையில சொன்னாரு அந்த மாதிரி ஒரு தேஜஸ், அது எங்கேருந்துதான் ஒரு அழகு வரும்னு தெரியாது அந்த முகத்துல, அப்பேற்பட்ட ஒரு தேஜஸ் இருக்கும் தாயுமானவருக்கு. அதை பார்த்ததும் இந்த ராணிக்கு மீனாட்சி அம்மையாருக்கு இவர் மேல ஒரு மோகம் வந்துருது. சரி, இவங்களை இவரை நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டா கூடயே வச்சுக்கலான்னு. இதை இவர் கேள்விப்பட்டு thayumanavar என்ன பண்ணிடுறாரு, இரவோட இரவா இதெல்லாம் நமக்கு சரியா வராதுன்னு அங்கே இருந்து கௌபீனத்தை கட்டிக்கிட்டு வெளியில வந்துடுறார். பல திருத்தலங்களா போய் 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 அவர் வந்து இறைவனை பற்றி பல திருத்தலங்கள்ல போய் பாடி இருக்காரு. அவர் கூடயே அருளைய பிள்ளைன்னு அவர் சித்தி பையனும் அங்க இருந்து கூட போறாரு. கூட போயிட்டு பல இடங்களுக்கெல்லாம் போறாங்க. போய் இருந்துட்டு கடைசியா அவர் ராமநாதபுரத்துல இருக்க லக்ஷ்மிபுரம்ன்ற ஒரு இடத்துக்கு வராரு. அங்க ஒரு புளிய மரத்தடியில நிஷ்டையிலேயே இரண்டு மூன்று நாட்கள் அப்படியே அமர்ந்து இருக்காரு. அங்கேயே அவர் சிவஆயுஜ்ய பதவியை அடையிறாரு. அங்க இப்பயுமே அந்த இடத்துல ராமநாதபுரத்துல லக்ஷ்மிபுரத்துல தாயுமானவருடைய சமாதி அங்க இருக்கு. ராமகிருஷ்ண மடம் தான் அதை வந்து ஏத்து பராமரிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் நம்ம அங்க போனாக்கா தாயுமானவரை வணங்கி நம்ம ஆசி பெறலாம்.